கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் பதினைந்து வசனம் நான்கு. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரில் நிலைத்திருக்க வேண்டும். யோவான் பதினைந்து நான்கில் என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தரில் நிலைத்திருந்தால் கர்த்தரும் நம்மில் நிலைத்திருப்பார். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் ஆராய்ந்து அறிந்து அதை கை கொண்டு அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழும்போது அவர் நம்மில் வாசம் செய்வார். கொடியானது அந்த செடியில் நிலைத்திருந்தால் மட்டுமே அது மிகுந்த பலனை கொடுக்கும். செடியிலே நிலைத்திராத கொடி பலன் கொடுக்க முடியாது. அதே போலத்தான் செடியாகிய அவரில் கொடிகளாகிய நாம் நிலைத்திருப்போமானால் நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அவரில் நிலைத்திராமல் நாம் என்ன செய்தாலும் அது ஆசீர்வாதம் உள்ளதாய் இருக்காது. நாம் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ முடியாது. அவர் விரும்புகிற பலனை நம்மால் கொடுக்க முடியாது. கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தத்தோடு வாழ, அவர் விரும்புகிற வாழ்க்கை நாம் வாழ நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். கர்த்தரை உண்மையாய் நேசித்து அவர் வார்த்தைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். அவர் நமக்கு கற்பிக்கிற கற்பனைகளின்படி செய்து அவரில் அன்பாயிருப்போம். அவருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் கேட்டுக்கொள்வதை கர்த்தர் செய்வார். யோவான் பதினைந்து ஏழில் நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போமானால் கர்த்தர் நம்மில் மகிமைப்படுவார். ஆகவே மிகுந்த கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்வோம். அவரில் நிலைத்திருந்து அவர் வார்த்தைகளை கைக்கொண்டு கண்ணிறைந்த வாழ்க்கை வாழும்போது நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய விண்ணப்பங்கள், நாம் கேட்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டு நமக்கு பதில் தருவார். ஆகவே அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவர் மேல் அன்பு வைத்து உண்மையாய் அவரை நேசித்து அவர் வார்த்தைகளை கைக்கொண்டு அவரில் நிலைத்திருப்போம். நம்முடைய வாழ்வை செம்மையான வாழ்வாய், ஆசீர்வாதமுள்ள வாழ்வாய் கர்த்தர் மாற்றுவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மில் நிலைத்திருந்து கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நற்சாட்சி உள்ளவர்களாய் நற்கிரியை செய்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை போல எங்களை நீர் மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தருகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.